நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு 2024 தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்கள் கவனத்திற்கு. நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த தமிழ் பாடத்திற்கு 185 தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம ஸ்டார்ட் பண்றோம். இந்த தமிழ் பாடம் என்பது மட்டும் இல்லாம ஹிஸ்டரி பாடத்திற்கும் இதே 185 தேர்வுகள் நம்ம உருவாக்குறோம். அதற்கான ஷெட்யூல் நம்ம கிரியேட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ ஓரிரு நாட்கள் அதை கொடுத்துருவோம். இப்ப தமிழ் பாடம் சொல்லி எடுத்துக்கிற பொழுது இந்த தமிழ் பாடத்துல நம்ம மூன்று வகையாக, ஒன்று வந்து பாத்தீங்கன்னா தமிழ் பாடத்திற்கு இலக்கிய வரலாறுல இருந்து, அதே மாதிரி பள்ளி பாட புத்தகத்திலிருந்து, மூல புத்தகத்திலிருந்து மூன்று விதமான தேர்வுகள் 110 வினாக்களுக்கு. மீதி இருக்கக்கூடிய 30 வினாக்கள் சைக்காலஜிக்கு வந்து பாத்தீங்கன்னா அடுத்து டெஸ்ட் கொடுக்குறோம். அதே மாதிரி ஜிகேக்கு கொடுக்குறோம். அதே மாதிரி தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், இதை ஃபுல்லா சேர்த்து 185 தேர்வுகள். ஸோ இந்த 185 தேர்வுகள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், மார்ச் 31ல இருந்து ஆரம்பிக்கிறோம். அதற்கான டெஸ்ட் குரூப் நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல நம்ம என்ன செஞ்சிட்டோம், ஓபன் பண்ணிட்டோம். இந்த தேர்வானது ஆன்லைன் பிளஸ் பிடிஎஃப் மெத்தட்ல நடைபெறும் சொல்லி உங்களுக்கு கொடுத்திருக்கிறோம். ஸோ இன்றைய வீடியோல நம்ம காண இருக்கக்கூடிய பகுதியானது இந்த தமிழ் பாடத்திற்கு வந்து பாத்தீங்கன்னா கட்டணம் செலுத்தி இருக்கக்கூடிய ஆசிரியர்கள். இது வரைக்கும் நான் யாரையுமே என்ன செய்யல, இந்த குரூப்ல வந்து உங்களை ஆட் பண்ணல. ஏன்னா ஒரு சில பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தயார் பண்ணி உங்களுக்கு கொடுக்க வேண்டிய சாம்பிள் டெஸ்ட் பிடிஎஃப், ஸோ இதை ஃபுல்லாமே கிரியேட் பண்ணிட்டு அதற்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா உங்களை அந்த டெஸ்ட் குரூப்ல ஆட் பண்ணும் பொழுது நீங்க அதை முழுமையாக பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா ஒன்னொன்னா நான் அப்லோட் பண்ணிட்டு இருப்போம், உங்களுக்கு ஒன்னொன்னா வரும் பொழுது முழுமையான தகவல் தெரியாது என்கிறதுனால இப்ப எல்லாத்தையுமே நான் என்ன செஞ்சிட்டேன், அப்லோட் பண்ணிட்டு நேற்று இரவு, ஸோ இன்று காலையில இருந்து உங்களை ஆட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஸோ சரியாக வந்து பாத்தீங்கன்னா மதியத்துக்குள்ள தேர்வுக்கு கட்டணம் செலுத்தி இருக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர்களுமே இந்த குரூப்ல நம்ம ஆட் பண்ணிடுவோம். ஸோ ஏன்னா காலையில ஒரு 10 மணிக்கு மேலதான் நம்ம என்ன செய்வோம், ஆசிரியர்களை இணைப்பதற்கு நம்ம என்ன செய்றோம், ரெடி ஆகும். 10 மணிக்கு மேலங்கும் போது ஒரு 2 ஹவர்ஸ்ல உங்களை வந்து பாத்தீங்கன்னா இணைச்சிருவோம். மதியத்திற்கு பிறகு யாருக்கும் டெஸ்ட் குரூப் வரலைன்னா நம்ம குழுவை கான்டாக்ட் பண்ணி நீங்க இணைச்சிக்கலாம், அந்த டெஸ்ட் பேஜுக்குள்ள இணைஞ்சிக்கலாம். ஸோ பணம் செலுத்தியுள்ள ஆசிரியர்கள் ஒவ்வொருவருமே இந்த தகவலை பயன்படுத்திக்கோங்க. ஸோ உங்களை டெஸ்ட் குரூப்ல நம்ம ஆட் பண்ணோன்னே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா PGTRB Tamil test page 2024, PGTRB Tamil test page 2024ங்கிற page தான் உங்களுக்கு விசிபிள் ஆகும். இது விசிபிள் ஆகுதாங்கிறத பார்த்துக்கோங்க. ஸோ பேமெண்ட் செலுத்தி ஆசிரியர்கள் ஒவ்வொருவர்களுக்குமே நம்ம ஒவ்வொரு ஸ்கீம் கொடுத்துருக்கோம். நம்மளுடைய மூல புத்தகங்களை வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு தேர்வு கட்டணம் 500 ரூபாயாகவும், நம்மளுடைய 9 வாலிமை உள்ளடக்கிய ஒன்லைன் புக்லெட் வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு தேர்வு முற்றிலும் இலவசமாக, நார்மலா முதல்ல வரக்கூடிய ஆசிரியர்களுக்கு 1500ஆகவும், சாதாரணமாக இதற்கு கட்டணம் வந்து பாத்தீங்கன்னா 2000 ரூபாயாகவும், அதற்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய மெட்டீரியலை பயன்படுத்தி இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இதற்கு முன்பு நடைபெற்ற PG, UG, BEO second grade டீச்சர்ஸுக்கு material வாங்கினவங்க, ஸோ டெட்டுக்கு இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 50% தள்ளுபடியுடன் உங்களுக்கு 1000 ரூபாய் இந்த டெஸ்ட் பேஜுக்கு மார்ச் 31 கடைசி நாளாக கொடுத்துருக்கோம். அதே மாதிரி டெஸ்ட் பேஜில் இணைந்திருக்கக்கூடியவர்களுக்கு 1300 ரூபான்னு ஒவ்வொரு கேட்டகரியிலுமே நம்ம ஸ்கீம் கொடுத்துருக்கோம். இது ஃபுல்லாமே மார்ச் 31ஓட உங்களுக்கு முடிஞ்சிடும். அடுத்து தேர்வுக்கான கட்டணம்ங்கிறது 2000 ரூபாய் வந்துடும். ஸோ அதை நீங்க கட்டி தான் தேர்வில் இணையக்கூடிய அளவிற்கு இருக்கும். ஸோ அப்ப இந்த டெஸ்ட் பேஜ்ல இணையக்கூடியவர்கள் நீங்க பேமெண்ட் கட்டணும்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்ல இந்த மொபைல் ஆப்ஸோட லிங்க் கொடுத்திருப்போம். அதே மாதிரி இந்த மொபைல் ஆப்ஸை எப்படி யூஸ் பண்ணணும், வீடியோ நீங்க டெஸ்ட் எப்படி எழுதணும் எல்லாமே நம்ம கொடுத்திருப்போம். ஆப்ஸை நீங்க இன்ஸ்டால் பண்ணிட்டு உங்களுடைய மொபைல் நம்பரை எனக்கு வாட்ஸ்அப்ல கொடுத்துட்டீங்கன்னா நான் இந்த குரூப்ல உங்களுக்கு என்ன செஞ்சிருவேன், ஆட் பண்ணிடுவேன். அப்புறம் தான் நீங்க டெஸ்ட் போய் எழுத முடியும், டெஸ்ட் குரூப்ல இணைய முடியும். அப்ப டெஸ்ட் குரூப்ல இணைவதற்கு நீங்க ஆல்ரெடி ஆப்ஸை வந்து பாத்தீங்கன்னா இன்ஸ்டால் பண்ணிருந்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பரை வந்து எனக்கு வாட்ஸ்அப்ல கொடுத்துருங்க. அதே இது நீங்க ஆப்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இப்பதான் இன்ஸ்டால் பண்றேன்னு சொன்னீங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பரை இன்ஸ்டால் பண்ணிட்டு எனக்கு வாட்ஸ்அப்ல கொடுத்துருங்க. நான் உங்களுக்கான ப்ராசஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம். ஸோ நீங்க மொபைல் ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிட்டு எனக்கு வாட்ஸ்அப்ல உங்களுடைய நம்பரை கொடுத்து உங்களை ஆட் பண்ண பிறகு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தெரியக்கூடிய இது உங்களுக்கு ஆட் பண்ணிட்டு வாட்ஸ்அப்லயே நான் மெசேஜ் கொடுத்துருவோம் ஆட் ஆட்னு. கொடுத்த பிறகு நீங்க என்ன செய்றீங்க, மொபைல் ஆப்ஸை ஓபன் பண்ணி கீழே பாத்தீங்கன்னா ஹோம் இருக்கும், பேஜஸ் இருக்கும். ஸோ அந்த பேஜஸை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்யும், PGTRB Tamil test page 2024ங்கிறது open ஆகும். சரிங்களா? அப்ப எப்போ ஓபன் ஆகும்னா நீங்க ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிருக்கணும். இல்ல ஆல்ரெடி நீங்க இன்ஸ்டால் பண்ணிருந்தீங்கன்னா உங்க நம்பரை எனக்கு கொடுத்து நான் உங்களை இணைச்சிட்டேன்னு மெசேஜ் கொடுத்த பிறகுதான் இதை போய் நீங்க பார்க்கணும். ஸோ இதை பார்க்கும் பொழுது பேஜஸ்ன்னு இந்த பேஜஸை கிளிக் பண்ணீங்கன்னா PGTRB Tamil test page 2024ன்னு இருக்கும். ஸோ இதை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா மேல overview, attendance, study material, assignment, test, video, so ஒவ்வொரு ப்ராசஸும் மேல இருக்கும். அதுல டெஸ்ட்ங்கிற பகுதியை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட் நம்ம கொடுத்துருப்போம். ஸோ அந்த ஆன்லைன் சாம்பிள் டெஸ்ட் 5 டெஸ்ட் நான் சொல்லியிருந்தேன். அந்த 5 டெஸ்ட்டும் உங்களுக்கு இருக்கும். ஒவ்வொன்ற ஒரு தேர்வை ஒரு முறை மட்டும்தான் நீங்க எழுத முடியும். அப்போ உங்களுடைய ஃப்ரீ டைம்ல அந்த டெஸ்ட் ஸ்டார்ட் ஆகக்கூடிய டேட்டு, அது முடியக்கூடிய டேட்டு எல்லாமே அதுல கொடுத்துருப்பேன். அந்த டேட்டுக்குள்ள நீங்க நினைச்சிடணும் எக்ஸாமை எழுதி முடிச்சிடணும். ஸோ அந்த அளவிற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், எல்லா தகவல்களுமே உங்களுக்கு சாம்பிள் டெஸ்ட் ஒன் பை ஒன்னா நம்ம கொடுத்துருவோம். ஸோ நீங்க என்ன செஞ்சுக்கலாம், நமது குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. அதற்கு என்ன செய்யணும், இந்த டெஸ்ட்ங்கிற ஃபோல்டர்ல நீங்க போய் 5 மாடல் டெஸ்டையும் நீங்க என்ன செஞ்சுக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். அப்ப அந்த மாடல் டெஸ்ட்டை யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஸ்டார்டிங் டேட், எண்டிங் டேட் நம்ம கொடுத்துருப்போம். அதை நீங்க என்ன செய்யணும், மெயினா பாத்துக்கணும். அந்த டேட் முடியறதுக்குள்ள நீங்க எக்ஸாமை முடிச்சிடணும். அந்த டேட் முடிஞ்ச பிறகு திருப்பி நீங்க அந்த எக்ஸாமை போய் கிளிக் பண்ணி சரி எது தவறு எதுங்கிறத நீங்க செக் பண்ணிக்கணும். அந்த டேட் முடியறதுக்குள்ள நீங்க எக்ஸாம் எழுதி சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய மார்க் எத்தனை, எத்தனை கொஸ்டின் கரெக்ட், எத்தனை கொஸ்டின் தப்புங்கிறது மட்டும்தான் என்ன செய்யும், காட்டும். அந்த டேட் முடிஞ்ச பிறகுதான், எல்லாரும் எழுதி முடிச்ச பிறகு அந்த டேட் முடிஞ்ச பிறகுதான் உங்களுக்கு சரி எது தவறு எது உங்களுடைய ரேங்க் எல்லாமே அதுல காட்ட ஆரம்பிச்சிடும். நீங்க அதை என்ன செஞ்சுக்கலாம், முழுக்க முழுக்க ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கீழே பாத்தீங்கன்னா ஹோம் பேஜஸ் ஸ்டோர் இருக்கும். அதுக்கடுத்து சாட்ங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த சாட்ங்கிற ஆப்ஷன்ல PGTRB Tamil test page 2024 வாட்ஸ்அப் குரூப் மாதிரி ஒரு குரூப் ஆனது உங்களுக்கு விசிபிள் ஆகும். ஸோ இந்த குரூப்ல வந்து பாத்தீங்கன்னா நான் என்ன செஞ்சேன், தமிழ் இலக்கிய வரலாறு புத்தகத்தினுடைய PDF, மூல புத்தகத்தினுடைய PDF, so இது ஃபுல்லாமே, அதே மாதிரி சாம்பிள் கொஸ்டின் அண்ட் ஆன்சரோட PDF, இது ஃபுல்லாமே அதுல நம்ம என்ன செஞ்சிருப்போம், ப்ரொவைட் பண்ணியிருப்போம். அதை அப்படியே நீங்க டவுன்லோட் பண்ணி நீங்க என்ன செஞ்சுக்கலாம், படிச்சுக்கலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நீங்க அந்த பேஜஸை கிளிக் பண்ணி நீங்க ஸ்டடி மெட்டீரியல்ங்கிற ஃபோல்டருக்குள்ள போயிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல்ல பாத்தீங்கன்னா நம்மளுடைய one line question and answer 9 volume புத்தகத்தினுடைய PDF அங்க இருக்கும். ஸோ அதை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஃப்ரீ டைம்ல ஓபன் பண்ணி ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கலாம். அப்ப டெஸ்ட் எப்படி எழுதணும், அந்த டெஸ்ட்டுக்கான சாம்பிள் கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா PDF chat ஆப்ஷன்ல எடுத்துக்கணும். நம்ம கொடுத்திருக்கக்கூடிய ஸ்டடி மெட்டீரியல்ங்கிற ஃபோல்டர்ல 9 புத்தகத்தினுடைய PDF கொடுத்திருக்கோம். இது போக மூல புத்தகத்தினுடைய PDF நீங்க பிரிண்ட் அவுட் எடுத்துக்கிறதுக்கு இந்த சாட் ஆப்ஷன்லயே நம்ம கொடுத்திருக்கோம். ஸோ இங்க சொல்லியிருக்கக்கூடிய அந்த வழிமுறைகளை ஒவ்வொரு ஆசிரியர்களுமே பயன்படுத்தி தேர்வுல இணைஞ்சுக்கோங்க. ஸோ இப்பதான் நம்ம இணைஞ்சுக்கோம், அந்த குரூப் விசிபிள் பண்ணியிருக்கோம். தமிழ், அதே மாதிரி சைக்காலஜி, GK எல்லாத்தையுமே உள்ளடக்கிய 185 தேர்வுகள் இந்த டெஸ்ட் குரூப்ல கொடுக்க போறோம். மற்றபடி நீங்க டெஸ்ட் எழுதுறது, சாம்பிள் எல்லாத்தையுமே நான் வாட்ஸ்அப்ல உங்களுக்கு வீடியோவா கொடுத்துருவேன். அதை நீங்க ஃபாலோ பண்ணி ஆப்ஸை எப்படி யூஸ் பண்ணணுங்கிறத பயன்படுத்திக்கலாம். ஆகவே டெஸ்ட் குரூப்ல இணையக்கூடிய ஆசிரியர்கள், டெஸ்ட் தேவைங்கிற ஆசிரியர்கள் உடனடியாக நம்முடைய சுபிக்குழுவை பயன்படுத்தி டெஸ்ட் குரூப்ல இணைஞ்சுக்கோங்க. இணைந்து உங்களுக்கான சாம்பிள் மெட்டீரியலை, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா PDF, question and ஆன்சரை எல்லாத்தையுமே பதிவிறக்கம் செய்து உடனடியாக ஒரு பிரிண்ட் போட்டுருங்க. பிரிண்ட் போட்டு ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணிருங்க. மார்ச் 31ல இருந்து தொடர்ச்சியாக உங்களுக்கு நம்ம கொடுத்திருக்கக்கூடிய கால அட்டவணை நாள் முதற்கொண்டு தேர்வு நம்ம என்ன செஞ்சிருவோம், கொடுத்துருவோம். வாய்ப்பை பயன்படுத்தி 2024 நீங்கள் முதுகலை பட்டதாரி ஆசிரியராக மாறுவதற்கு சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.